ஓகே, இன்னைக்கு ஈர நிலங்கள் அதாவது ராம்சார் தலங்கள் அப்படின்னா என்ன, அது எதுக்காக கொண்டாடப்படுகிறது, அதுக்கப்புறம் எந்த நாள் உலக ஈர நிலங்கள் தினம் நாளாக கொண்டாடப்படுது அப்படின்லாம் பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு, மேலும் 2 ஈர நிலங்கள் ராம்சார் தலங்களாக அறிவிச்சிருக்காங்களாம். அதாவது இன்று, அதாவது பிப்ரவரி 2 உலக ஈர நிலங்கள் தினம் கொண்டாடப்படுகின்றது. இதனை முன்னிட்டு மத்திய சுற்றுச்சூழல், வனம் மற்றும் காலநிலை மாற்றத்துறை மந்திரி பூபேந்திர யாதவ் இந்தியாவின் ராம்சார் தலங்களில் பட்டியலில் புதியதாக 2 ராம்சார் தலங்கள் சேர்க்கப்பட்டிருக்குதாம். அதாவது உத்தரப்பிரதேசம் மாநிலம் இட்டா மாவட்டத்தில் உள்ள பாட்னா பறவைகள் சரணாலயம் மற்றும் குஜராத்தின் கட்ச் மாவட்டத்தில் உள்ள சாரி தாண்ட் ஆகியவை ராம்சார் தலங்களின் பட்டியலில் சேர்க்கப்பட்டுள்ளது என்று கூறியிருக்கிறார். இது 2014ஆம் ஆண்டு 26 தலங்கள் என்ற எண்ணிக்கையில் இருந்தது. தற்போது இதனுடன் சேர்த்து 98 தலங்களாக விரிவடைந்துள்ளது. இந்த பகுதிகளில் அழிந்து வரும் பறவைகள் தவிர சிங்கார ஓநாய்கள், காரக்கால், பாலைவன பூனைகள் மற்றும் பாலைவன நரிகள் போன்ற வனவிலங்குகளுக்கும் புகலிடமாக இருக்கிறது. ராம்சார் தலம்னா என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஈர நிலங்களை பாதுகாப்பதற்காக உலக நாடுகளுக்கு இடையே ஏற்படுத்தப்பட்ட உடன்படிக்கையை குறிப்பதாகும். இது ஏன் ராம்சார் என்று அழைக்கப்படுது என்று பார்க்கும்போது ஈரானின் ராம்சார் நகரில் இது ஏற்படுத்தப்பட்டதால் இந்த பெயரை இது பெற்றுள்ளது. நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா comment, like and subscribe for more videos. Thank you.